Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். 2025 இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா 3/4 3/2/2025 வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். 4/2/2025 தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் 14/5/2025 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி 18/10/2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் 11/11/2025 மறுபடியும் குரு வக்ரம் அடைகிறாரு. 29/3/2025 சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் 15ஆம் தேதி இந்த கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த 18/5/2025 ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னாலே இந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிநாதன். புதன் அப்படின்னாலே புத்தி, அறிவு, திறமை இது எல்லாம் அதிகம் கொண்டவர்கள். உங்களுடைய திறமைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்தை பார்த்தாரு, 6ஆம் இடத்தை பார்த்தாரு, 8ஆம் இடத்தை பார்த்தாரு. இந்த 2024 இந்த 2025 வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகமுமே பெயர்ச்சி ஆகுது. உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் வராரு. குரு வந்து ஜென்ம குருவா வர்றாரு. ஆனா குரு வந்து உங்க ஜென்ம குருவா வந்தாலும் அவருடைய பார்வை என்பது 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. அவருடைய பார்வையினால பலனை கொடுக்கக்கூடிய வல்லமை வலிமை உண்டு குரு பகவான். அப்போ உங்களுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும். குழந்தை பேரு, குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம், பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான அண்ணன் தம்பி இந்த மாதிரி உள்ள ஒரு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் 2025. உங்களுடைய ஏழாம் இடத்தை, கலத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தை அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். 7 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், அது இல்லாம நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்றது, இந்த மாதிரி உள்ள ஒரு இடமும் கூட. அதை குரு பகவான் பார்க்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சம்பந்தமான விஷயங்கள் ஒன்னா, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கூட்டா தொழில் பண்றது, இந்த நண்பர்கள்ல இருந்து வந்த பிரிவினைகள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஒன்று சேர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குருவினுடைய பார்வை 14/5/2025க்கு மேலதான். ஒன்பதாம் பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய ஸ்தானம், அப்பாவுடைய சொத்து சம்பந்தமான, பூர்வீக சம்பந்தமான. ஒன்பதாம் இடத்தை ஒரு கிரகம் சுப கிரகம் பார்க்குது அப்படின்னா அதுல வந்து திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கூட உண்டு. அப்ப புதனாகப்பட்டவர் வந்து ஒரு நல்ல புத்தி கூர்மை, அறிவு, பேச்சாற்றல், பேச்சு திறமை, பத்திர சம்பந்தமான பதிவுகள் சம்பந்தமான, நிலத்துக்கு பத்திரம் பதிவுகள் சம்பந்தமான, எழுத்து கணிதங்கள், அறிஞர்கள், கவிதைகள், கவிஞர்கள் எல்லாமே வந்து பாருங்க, புதனுடைய ஆதிக்கம் இல்லாம ஒரு ஜோதிடர் கூட புதனுடைய ஆதிக்கம் இல்லாம ஒரு பெரிய லெவலுக்கு போக முடியாது. யாருக்கெல்லாம் புதன் வந்து அஸ்தமனமா இருக்கு, வக்ரமா இருக்கு, நீசம் பெற்று இருக்கு, உங்களுடைய ராசிநாதன் இப்படி இருக்காரு அப்படின்னா அதுக்கு உண்டான பலன் வந்து நடக்கக்கூடிய இன்னைக்கு நடப்புல நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா தசாபுத்தி தான். உங்களுடைய வாழ்க்கையில தசாபுத்தி என்பது தற்காலிகமா இப்ப நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுது அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில என்ன இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம்ங்கிறது தான் கணக்கு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இது அவரவருடைய விதியினுடைய அமைப்பை பொறுத்து. விதி ஜாதகத்துல இப்ப இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சி நம்ம வச்சுக்குவோம். குரு பெயர்ச்சியில வந்து குரு வந்து உங்களுக்கு சாதகமா சுபஸ்தானத்துல இருக்காரா, அசுபஸ்தானத்துல இருக்காரா, குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்காரா, நீசம் பெற்றிருக்காரா, இல்ல அஸ்தமனத்துக்குள்ள இருக்காரா, இவருடைய எந்த நிலையில இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது அப்படிங்கிறதே தீர்மானிக்க முடியும். அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்துல அதைத்தான் நம்ம விதி மதி கதின்னு சொல்றோம். இந்த 2025ல நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராஜ கிரகங்களான குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா இந்த குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப சுப கிரகம். அதை பார்த்து ஆஹா குருவினுடைய பார்வை நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனா ராகு கேதோ இல்ல சனி பகவானோ பயிற்சி ஆகும்போது எப்படி இருக்கும்? இது இனம் புரியாம, அதாவது தன்னை அறியாம தனக்குள்ள ஒரு பயம் வந்துடும். ஐயோ ராகு கேது பயிற்சி ஆகுது, ராகு நமக்கு என்ன பண்ண காத்திருக்குதோ, சனி பகவான் பயிற்சி ஆகுறாரு, சனி பகவான் நமக்கு நல்லதை செய்ய காத்திருக்காரா கெட்டதை செய்ய காத்திருக்காரா அப்படிங்கிற ஒரு தன்னை ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா இந்த ராகு கேது சனி பகவான். அப்ப இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சியாகி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சனி பகவானுடைய பார்வைன்னு ஒண்ணு இருக்கு. சனி பகவானுக்கு 3, 7, 10. இந்த சனி பகவான் உங்களுடைய ராசியில இருந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயஸ்தானத்தை அவர் பார்க்கிறது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறது ஒரு மந்தமான சூழ்நிலை, ஒரு சோர்வான ஒரு உடல் அமைப்பு, முகம் சோர்ந்து போறது, ஒரு நல்ல ஒரு விஷயங்களை பிரமிப்பாக்காம சுருக்கி காட்டுறது. அப்ப சனி பகவான்னா என்ன? மந்தக்காரகன், மந்தன், முடவன், நொண்டி, இந்த மாதிரிலாம் அவருக்கு பெயர் உண்டு. அப்ப அவராகப்பட்டவர் வந்து ஒரு மந்தமான சூழ்நிலைக்கு போறாருன்னா சனியினுடைய பார்வையில கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் மந்தமான சூழ்நிலையை தான் கொடுக்கும். அப்ப உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதாவது 7ஆம் பார்வையாக உங்க இதுல வந்து 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பார். அவர் 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி சொல்லலாம். 4ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா மந்த சூழ்நிலை இருக்கும். 4ஆம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அசுபஸ்தானத்தையே அசுப கிரகம் பாக்குது அப்படிங்கிறது பிளஸ் பாயிண்டா இருந்தாலும் மந்தமான சூழ்நிலை. இன்னைக்கு இந்த மாசத்துல நம்ம வீடு கட்டணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த மாசத்துல விட்டுவிட்டு இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு தான் செய்வோம். அப்படி ஒரு சூழ்நிலைகளை தள்ளுவார். ஏன்னா அவர் மந்தப்படுத்தக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில 10ஆம் இடத்துக்கு போய் வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து இருக்காரு அப்படின்னா தொழில் சம்பந்தமா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாத்தையும் கம்மிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு அதிகமா இருக்கு. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நிலை வந்து ரொம்ப ஒரு மந்தமான சூழ்நிலையை நீடிச்சாலுமே அவருடைய 10ஆம் பார்வையும் உண்டு. அதையும் தாண்டி ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ராகு கேதுக்குன்னு சொந்தமான ஒரு, அது பொதுவாகவே வந்து நிழல் கிரகம் தான். அதுக்குன்னு இந்த 12 ராசிகள்லையும் எந்த சொந்தமா ஒரு வீடே கிடையாது. இப்ப சூரியனுக்கு வீடு, சந்திரனுக்கு வீடு, செவ்வாய் புதன்லாம் சொல்றோம்ல. இப்ப இதுல வந்து ராகு கேதுக்குன்னு எந்த ஒரு அமைப்புமே இதுல இல்லை. அது நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பலவீனத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் கூட. இதே ராகு வந்து உங்களுடைய விதி ஜாதகத்துல சுபஸ்தானத்துல நல்ல நிலையில இருந்து அது கிரகமா சுபஸ்தானத்துல இருந்து தசாபுத்திகள் நடத்துது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அபரிவிதமான வாழ்க்கையை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதே கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்காருன்னா அவர் கிள்ளித்தான் கொடுப்பார். அப்ப இவர் அபரிவிதமான வாழ்க்கையை கொடுக்குறாரு அப்படின்னா அவர் வந்து எந்த கிரகத்தோட இணைவு பெறுதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையவும் வாங்கி இவங்க செய்வாங்க. அப்ப ஒரு குழந்தை பேரு அப்படின்னா அது பிரம்மாண்டமா இருக்கும். தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது பிரம்மாண்டமா இருக்கும். என்ன நமக்கு நல்லது நடக்கணும்னு இருக்கோ அது பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய விஷயம் ராகு பகவானுக்கு உண்டு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயம் கேது பகவானுக்கு உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த கோச்சாரமா இருக்கட்டும், தசாபுத்தியா இருக்கட்டும், உங்களுடைய விதி ஜாதகமா இருக்கட்டும், மூணையுமே ஆய்வு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மூணையும் ஆய்வு பண்ணி பார்க்காம ஒரு விஷயத்தை இறங்காதீங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு முதல் நட்சத்திரம் என்பது மிருகசீரிச நட்சத்திரம். மிருகசீரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா அந்த வருஷம் அமைஞ்சிருச்சு. நீசம் பெற்று இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்றுட்டார். அப்ப இதுவே வந்து விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தை இரண்டாம் இடங்கிறது தனம், தனம்னா பணம், வாக்கு, பேசக்கூடிய ஒரு வார்த்தைகளுக்கு மதிப்பு, மரியாதை, சுய மரியாதை எதிர்பார்த்து, இது எல்லாமே அதுதான். அப்ப உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மனைவி ஸ்தானம், குடும்பஸ்தானம். குடும்பத்துக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்க நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவான் வந்து நீசம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு அனுக்கிரகம் கிடைக்கிறது, சகல செல்வங்களையும் உண்டாக்கும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம், ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. ராகு அப்படிங்கிறது அசுப கிரகம் அப்படின்னு நம்ம நினைச்சாலுமே அது வந்து ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல அலைச்சல், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொடுத்து ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் அமையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தாண்டி இரண்டு தொழிலா இரட்டிப்பா பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலை கூட போய் அதுலயும் வெற்றி காணக்கூடிய ஒரு நபர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரம். பேச்சு திறமை, செயல் திறமை, பணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலயுமே பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய ஒரு நபர்கள் இந்த ராகுடைய நட்சத்திரம் திருவாதிரை. இந்த 2025 அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலமான ஒரு வருடமா அமையும். புனர்பூச நட்சத்திரம் 3 பாதங்கள். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலாபலன் மிக மிக அதிகம். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே இருந்து, அதாவது உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்களுடைய புதன் பகவான் வீடான மிதுன ராசியிலிருந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறாரு துலாம் ராசியை. குருவுடைய வீட்டையே வந்து 7ஆம் பார்வையா டைரக்டா பார்க்கிறாரு, 9ஆம் பார்வையா கும்பராசியை பார்க்கிறாரு. இதுவே வந்து இந்த வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்திடும். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷ காலமா கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி. அஷ்டம சனி காலங்கள் முடிஞ்சதே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். இந்த 2024ல பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி 2025 அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.